இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இன்று உலகின் மிகப்பெரும் ஜனநாயக திருவிழா என்ற தேர்தல் திருவிழாவில் கடும் பிரச்சாரங்கள், கடும் வேட்பாளர்கள் அறிவித்து தேர்தல் களம் கடுமையான சூடாகி கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தஞ்சாவூரின் டெல்டா மிக பழமையான ராஜராஜ சோழன் ஆண்டு ராஜராஜ சோழன் ஆயிரம் ஆண்டுகளாக தலைமையிடமாக இருந்த, தலைநகரமாக இருந்து ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் தலைநகரமாக இருந்த தஞ்சை தரணியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். தஞ்சை தரணியில் வெற்றி வாய்ப்பு யாருக்கு பிரகாசமாக இருக்கின்றது? தஞ்சை தரணியின் கள நிலவரம் என்ன? தஞ்சாவூர் தரணி அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த நகரங்கள், இந்த சுற்று வட்டாரங்கள், இன்னும் உலக நாடுகள் எல்லாம் வளர்ச்சி பெறுவதற்கு முன்னாடியே ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே கொடிகட்டி பறந்த நகரம் தஞ்சாவூர். அந்த பேரில் இருக்கக்கூடிய தஞ்சாவூர் பார்லிமெண்ட் தொகுதி பார பாரம்பரியான பாரம்பரியமான ஒரு பார்லிமெண்ட் தொகுதி. ஆனால் ஒம்பது ஆண்டுகளாக அசைக்க முடியாத பேரரசராக, சிற்றரசராக, பெரும் ஜமீனாக வலம் வந்து கொண்டிருந்தார் எஸ் எஸ் பழனிமாணிக்கம். அவர்தான் ஒம்பது முறை அங்கே சீட்டு கொடுக்கப்பட்டது. அதில் ஐந்து முறை ஜெயித்தார் என்று நினைக்கின்றேன். கடா இப்போது சிட்டிங் எம்பி பழனிமாணிக்கம் தான். அவருக்கு அங்கு சீட்டு கொடுக்கவில்லை திமுகவில், டிஎம்கேயில். அங்கு முரசொலி என்று ஒரு புதிய நண்பர் நிற்கின்றார். அவர் தீவிர பிரச்சார களத்திலும் இருக்கின்றார். திமுகவின் நிலவரம் இதுதான். பழனிமாணிக்கம் கோலாச்சிய பழனிமாணிக்கத்துக்கென்று ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு. அதையும் தாண்டி அங்கு முக்குலத்தோர் சமுதாயத்தில் கள்ளர் கள்ளரும் அகமுடையரும் பெரும்பகுதி நிற்கக்கூடிய ஒரு தொகுதி. இப்பொழுது பெரும் கட்சியில் நிப்பாட்டியிருக்கின்ற மூன்று வேட்பாளர்களும் இந்த முக்குலத்தோர் சமுதாயத்தில் தான் வருகின்றார். பிஜேபியில் கருப்பு முருகானந்தம் என்று அகமுடையர் சமுதாயத்திலும், டிஎம்கேயில் முரசொலி என்று கள்ளர் சமுதாயத்திலும், பி சிவனேசன் என்று அதிமுக கூட்டணியில் தேமுதிக சார்பில் நிற்பவரும் அந்த அதே கள்ளர் சமுதாயத்திலும் நிற்கின்றார்கள். இப்பொழுது அங்கு களத்தில் யார் முந்துகின்றார், அங்கு களப்பணி எப்படி இருக்கின்றது என்று பார்த்தால், தஞ்சாவூர் சிட்டி உதயநிதியோட நண்பர் உதயநிதி வந்து வரும்போது ரெண்டு வாட்டி கொடியேற்றி அவருடைய மனதில் இடம் பிடித்து விட்டார். துரை சந்திரசேகர் மனதில் இடம் பிடித்து விட்டார். டிஆர் பாலு அவர்களுடைய மனதில் இடம் பிடித்து விட்டார். இப்படின்னு நிறைய குட் மார்க் வாங்கி தஞ்சை மற்றும் உயர்மட்ட லெவல் அதிக முரசொலி என்ற நபர் தெரிந்திருந்தாலும், முரசொலி அறிவிக்கப்பட்டவுடன் யாருப்பா முரசொலி, அந்த பத்திரிகை கித்திரிக்கை எதுவும் இங்கே வந்துருச்சா அப்படின்னு கேட்டவர்கள் தான் அதிகம். ஏனென்றால் அங்கே அஞ்சுகம் பூபதி, பழனிமாணிக்கம் என்று இரண்டு பெரும் ஜம்பவான்கள் போட்டி போட்டுக்கிட்டு இருந்த சமயத்தில் சம்மந்தமே இல்லாமல் முரசொலி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்களே, முரசொலியே இங்கே நிற்குதுன்ட்டாங்களே, பத்திரிகை பத்திரிகை வந்துருச்சான்னு பல பேருக்கு இல்லை. இன்னும் திமுகவுடைய அந்த பரந்து விரிந்த பார்லிமெண்ட்டில் பல அடிப்படை நபர்களுக்கு முரசொலி என்றாலே யார் என்று தெரியவில்லை. ஆகவே அந்த கட்சி ஓட்டு என்பது முரசொலிக்கு சிந்தாமல் சிராமல் வந்துவிடும் என்ற செய்தி இருந்தாலும் அங்கே பழனிமாணிக்கம் அவர்கள் அவருடைய லாபி கூடயே வந்து கொண்டிருந்தாலும் அவரை தவிர அங்கே யார் நின்றிருந்தாலும் கோசிமணி காலத்திலே டிஆர்பி காலத்திலேயே எவ்வளோ செல்வா கூட டிஆர்பி டிஆர் பாலு வந்து நின்றப்ப கூட லாபி பண்ணி அதை தோற்க தான் நடித்தார் பழனிமாணிக்கம். கூடவே இருந்து அவருடைய அதிருப்தி அவருடைய உறவினர்கள் என்பது பெரிய அளவில் கோலாச்சு கொண்டு, ஏன்னா ஒம்பது பார்லிமெண்ட்டில் தொடர்ந்து எலெக்ஷனில் நின்னவராச்சே, ஆகவே ஒரு சிற்றரசராகவே வளர்ந்து கொண்டு இருக்க இருக்கிற அவருடைய ஆதரவாளர்கள் எங்கு யாருக்கு ஓட்டு போட போகின்றார்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கின்றது. இங்கே அதிமுக கூட்டணி தமிழ்நாட்டிலேயே பலமாக டேமேஜ் ஆகிருக்க ஒரு இடம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வந்து தஞ்சாவூர் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே டிடிவிக்கு கொஞ்சம் ஆதரவு இருக்கின்றது. இன்னும் மன்னார்குடி போன்ற இடங்களெல்லாம் எஸ் காமராஜ் என்று தனிப்பட்ட முறையில் செல்வாக்குள்ள மனிதர்களெல்லாம் அவருக்கு ஒரு அவர் அவருடைய முகத்துக்குன்னு ஒரு நாற்பத்தொம்பதாயிரம் ஓட்டு போகும். அந்த மாதிரி அதுக்குன்னு டிடிவிக்குன்னு தனியாக ஒரு கொஞ்சம் ஓட்டு வங்கியும் அங்கே இருக்கின்றது. அப்புறம் அங்கேயே கோலாச்சு கொண்டிருந்த ஐவர் அணியில் நான்கர் அணியில் அம்மா இருக்கும்போது இருந்த முக்கியமான ஒரு நபர் ஓபிஎஸ் அணியில் வைத்திலிங்கம். வைத்திலிங்கம் ஒரத்தநாடுல பலம் பக்க பலம் பொருந்திய ஒரு நபர். அவரும் அவரும் ஒரு பக்கம் உடைஞ்சிருக்கார். இதை தாண்டி ஆர் காமராஜ் இப்பொழுது வலதுகரமாக வைத்தி வைத்திலிங்கத்தின் வலதுகரமாக இருந்த மா சேகர் போன்றவர்களெல்லாம் அதிமுகவில் தான் இருக்கின்றார்கள். இருந்தாலும் டேமேஜ் டேமேஜ் தான். தேமுதிகவுக்கு கொடுக்கப்பட்ட அஞ்சு தொகுதியில் டேஞ்சர் தொகுதி என்று நான் ஆரம்பத்திலே தொகுதி அறிவிச்சும் போதே சொல்ல ஒரு தொகுதி வந்து ரொம்ப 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 கஷ்டப்படணும், ரொம்ப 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 உழைக்கணும், உழைத்தால் மட்டுமே கரையேற கரை சேர முடியும் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருந்தேன். இப்போ தேமுக தேமுதிகவின் சார்பில் சிவனேசன் அறிவிக்கப்பட்டவுடன் அவரையும் பல பேருக்கு தெரியவில்லை. அவருடைய குடும்பமும் பெரிய குடும்பம், ஒரு முக்கியமான நபருடைய தம்பியாக அறியப்படுகின்றார். ஆனால் அவர் சொல்லும் பிரச்சாரங்கள், அவரை பற்றி வரும் செய்திகள் எல்லாமே அவர் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் நிற்கிறாரா சட்டமன்றம் நினச்சிக்கிட்டு இருக்காரா என்னன்னே தெரில. சீட்டு கொடுத்த பரபரப்பில் ஆகா ஓகோன்னு வராரு. வரும்போது வேட்பு மனுவே வேட்புமனு தாக்கல் செய்யும்போது வேட்புமனுவே மறந்து விட்டார், வேட்புமனு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்பி போய் அதை எடுத்துகிட்டு வர போனார் அப்படின்னு. அதுக்கப்புறம் இன்றைய செய்தி, மாட்டு வண்டியில் போகும்போது வழுக்கிட்டு விழுந்தார்.
இப்படி தான் செய்திகள் வருகின்றது ஒழிஞ்சு, அதுக்கப்புறம் கும்மி அடிக்கிறார், அதுக்கப்புறம் இறங்கி நின்று பிரச்சாரம் பண்ணுகிறார், இளநீ வெட்டுகிறார், இப்படி தான் வருது ஒழிஞ்சு. தஞ்சாவூரில் பேச வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்கின்றது. தஞ்சாவூர் என்பது நெற்களஞ்சியம். இவர் எடுத்து அடித்து விட்டு ஒரு பிரச்சார பீரங்கியாக அதிர விட்டார்னா தஞ்சாவூரில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பழனி மாணிக்கத்துடைய அதிருப்தியாளர்களுடைய ஒரே சமூகம், பழனி மாணிக்கமும் இவரும் ஒரே சமூகம். பழனி மாணிக்கத்தின் அதிருப்தியாளர்கள் ஓட்டத்தை கண்டிப்பாக வாங்க முடியும், மிகப்பெரிய ஓட்டை வாங்க முடியும். அதை தாண்டி இங்கே பெரும் பகுதி சமுதாயம் அப்படிங்கிறதா இருந்தா இருந்தாலும் ஒழிஞ்சு அதை தாண்டி அடுத்தடுத்த சமுதாயங்கள் அங்கே பலமாக இருக்கின்றது. அது அத்தனை ஓட்டையும் விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு மனிதருடைய அந்த அலை தஞ்சாவூரை தாக்கி இருக்கின்றது. அந்த அனுதாப ஓட்டை அறுதி செய்யலாம். இதெல்லாம் தாண்டி அங்கு இத்தனை ஆண்டுகளாக எம்பியாக இருந்து திமுக தானே, அவர்கள் என்ன செய்து விட்டார்கள் அப்படி என்று பத்து வருஷமாக மத்தியில் ஆள்பவர்கள் அவர்கள் தானே, அவர்கள் என்ன செய்து விட்டார்கள்? அனல் பறக்கும் பிரச்சாரத்தை எடுத்திருந்தால் இன்று தஞ்சை களம் சிவனேசனுக்கு சாதகமாக மாறி இருக்கும். ஆனால் அவர் விளையாட்டு பிள்ளையாக இன்னும் இதை சொல்வதை யாரும் தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், திருத்தி கொண்டு இன்னும் பத்து பதினஞ்சு நாள் இருக்கக்கூடிய பிரச்சாரத்தில் அவர் அனல் பறக்க இறங்க வேண்டும் என்பதற்காக இதை சொல்கின்றேன். மிக தீவிரமான பிரச்சாரத்தில் இறங்க வேண்டும். பேசுவதற்கு இன்று யாருக்கும் இல்லை, என்னமோ பழச பழச உருட்டிக்கிட்டு இருக்காங்க. பத்தாண்டு கால மத்திய அரசை எதிர்த்து எதிர்ப்பு ஓட்டுகளை அற்புதமாக அறுவடை செய்யக்கூடிய வாய்ப்பு அதிமுக கூட்டணிக்கு இருக்கின்றது. மூன்றாண்டு கால திமுக அரசை எதிர்த்து எதிர்ப்பு ஓட்டுகளை அறுவடை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு தேமுதிக கூட்டணிக்கு இருக்கின்றது. அதை இவர்கள் அறுவடை செய்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தார்கள் என்றால் மக்கள் ஒரு குழப்பமான சூழ்நிலையில் தான் இருக்கின்றார்கள். ஆகவே தஞ்சாவூரை பொறுத்தவரையிலும் முக்குலத்தோர் சமுதாயத்தில் ரெண்டு வேட்பாளர்கள் கள்ளர் சமுதாயத்திலும் ஒரு வேட்பாளர் அகமுடையர் சமுதாயத்திலும் இருக்கின்றார். இங்கே வந்து பிஜேபி என்று சொல்லக்கூடிய வகையில் கருப்பு முருகானந்தத்துக்கும் இங்கே ஏற்கனவே டிஆர் பாலு அவர்கள் எல்லாம் எதிர்த்து நின்றிருக்கின்றார். ஏற்கனவே அவருக்கு களம் புதுசு தான், அவருக்கென்று ஒரு தனி செல்வாக்கு இருக்கின்றது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அண்ணாமலை வருகைக்கு முன் அண்ணாமலை வருகைக்கு பின் அப்படின்னு பார்க்கும்போது களத்தில் இறங்கி கடுமையான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருப்பவர் பிஜேபி வேட்பாளர் தான் என்பதும் அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள். இப்பொழுதைய நிலவரம் பற்றி தஞ்சாவூர் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அளவில் தெரிந்த ஒரு வேட்பாளர் என்றால் கருப்பு முருகானந்தம் அவர்கள் தான். ஆகவே அவருக்கு பிரச்சாரம் மற்றும் அவருடைய ஃபெமிசிட்டி இந்த மாதிரி விஷயங்கள் அவர் முன்னிலையில் இருந்தாலும் மிக கடுமையான உழைப்பை, மிக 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 கடுமையான உழைப்பை அதிமுக திமுக கூட்டணி வேட்பாளர் போட்டு அந்த கள வியூகத்தை அமைத்து இன்னும் அவருடைய அவர் இன்னும் எம்எல்ஏ எலெக்ஷனுங்கிற மென்டாலிட்டியில் இருக்கார். அவருக்கு சீட்டு கொடுத்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீளவில்லைங்கிற மனநிலையில் தான் இருக்கின்றார் என்பதுதான் எனக்கு தெரிகின்றது. அதையெல்லாம் தாண்டி ஒரு போர்க்களத்தில் இருக்கின்றோம். கேப்டன் அவர்கள் விட்டு சென்ற மிக பெரும் வாய்ப்பு இந்த தேமுதிகவுடைய கொடியை நிலைநிறுத்தக்கூடிய அருமையான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு அதிதீவிரமாக பிரச்சாரத்தில் இறங்கினால் அதிருப்தி ஓட்டுகளையும் எஸ் எஸ் பழனிமாணிக்கத்துடைய வகைராவுடைய அதிருப்தி ஓட்டுகளையும் அவர் சமூகத்தைச் சேர்ந்த ஓட்டுகளையும் அதை தாண்டி மத்திய அரசு மாநில அரசின் எதிர்ப்பு ஓட்டுகளையும் பெற்று முன்னிலைக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. என்றால் தொடர்ந்து அந்த தொகுதியில் ஒரு எனக்கு வரந்திருந்த காலத்திலிருந்து அவர்கள் சமுதாய எம்பி தான் அங்கே கோலாச்சி கொண்டிருக்கின்றார். ஆகவே அவர்கள் விட்டு கொடுத்துட மாட்டார்கள், பார்த்து தூக்கி நிப்பாட்டக்கூடியவர்கள். ஆகவே மிகச்சிறந்த வியூகத்தையும் மிகச்சிறந்த களப்பணியையும் அமைக்க வேண்டும் என்பதை இப்போதைக்கு தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தேமுதிகவுக்கு கொடுத்திருக்கின்ற ஐந்து தொகுதியில் மிக பின்தங்கி இருக்கின்றது. மா நான்கு நான்கு தொகுதி பார்டரில் இருக்கின்றது, ஒரு தொகுதி வெற்றியிலே இருக்கின்றது, பார்டருக்கு கீழே இருக்கிறது, பார்டருக்கு கீழே இருக்கிறது, தோல்விக்கு கீழே இருக்கிற சூழ்நிலையில் இருக்கிறது தஞ்சாவூர் தொகுதி தான். மற்ற மூணுமே நடுநிலையில் இருக்குது. ஒன்று விருதுநகர் தொகுதி வெற்றி வாய்ப்பை பெற்றுவிடும் என்பதை நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஆகவே அடுத்த ரவுண்டில் தஞ்சாவூர் தொகுதியை பற்றியும் விரிவாக பார்ப்போம் நண்பர்களே. வாழ்த்துக்கள், நன்றி. நம்முடைய யூடியூப் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.